அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கோவையில் நடைபெற இருக்கிற புத்தக திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கொடிசியாவும் கோவை மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து நடத்தக்கூடிய கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவில் 250க்கும் மேற்பட்ட அரங்குகளில் லட்சக்கணக்கான தலைப்புகளில் புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த புத்தக திருவிழாவில் புகழ்பெற்ற இலக்கிய ஆளுமைகளும் கலந்து கொள்ள இருக்காங்கங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் கவியரங்கம், கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, விழிப்புணர்வு நாடகம் ஆகிய பல்வேறு கலை நிகழ்வுகளும் நடைபெற உள்ளதா தகவல் சொல்லியிருக்காங்க. புத்தக ஆர்வலர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு பயனடையலாம். மீண்டும் ஒருமுறை 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை 2024ஆம் ஆண்டிற்கான கோயம்புத்தூர் புத்தக திருவிழா கொடிசியா வளாகத்தில் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.